ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சியான் விக்ரம் சார் நடிப்பில் வெளியான வீர தீர சூரன் திரைப்படம் இருபத்தி ஏழாவது நாளில் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், இருபத்தி ஏழு நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீல வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படம் நாளைக்கு ஓடிடி தளத்தில் வெளியாக போகுது. ஸோ யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது நாளில் மட்டும் நான்கு லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக இருபத்தி ஏழு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டுமே நாற்பது கோடியே எண்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம், ஓவர்சீஸில் பதினாறு கோடியும், இந்தியா முழுவதும் நாற்பத்தி ஒன்பது கோடியே இருபது லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. மொத்தமாக இருபத்தி ஏழு நாள் முடிவில் உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து கோடியே இருபது லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து கோடி. இதுல முப்பது கோடி விக்ரம் சாருக்கு சேலரியாக கொடுக்கப்பட்டுள்ளது. படம் மொத்தமாக இதுவரையுமே அறுபத்தி ஐந்து கோடியே இருபது லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.